பீகார் சட்டசபை தேர்தலுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவு இன்று தொடங்கியது. 234 தொகுதிகள் கொண்ட பீகார் சட்டமன்ற தேர்தலில் முதற்கட்டமாக 121 தொகுதிகளுக்கு இன்று காலை முதல் வாக்குப்பதிவு தொடங்கி நடைபெற்று வருகிறது. பிரதமர் நரேந்திர மோடி எக்ஸ் தள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், பீகாரில் இன்று ஜனநாயக கொண்டாட்டத்தின் முதல் கட்டம். சட்டமன்ற தேர்தலின் இந்த கட்டத்தில் உள்ள அனைத்து வாக்காளர்களும் முழு உற்சாகத்துடன் வாக்களிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த சந்தர்ப்பத்தில் முதல் முறையாக வாக்களிக்கும் எனது இளம் நண்பர்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துகள் என்று கூறியுள்ளார். கரூர் கொடுந்துயருக்கு முழு காரணமான விஜய் பொறுப்பற்று திசை திருப்புகிறார். நடந்த சம்பவத்திற்கு துளியளவும் வருத்தப்படாமல் குற்ற உணர்ச்சியே இல்லாமல் உள்ள விஜய் காகித கப்பலில் கடல் தாண்ட முனைகிறார் என்று தவெக பொதுக்குழுவில் விஜய் உரையாற்றியதை சுட்டிக்காட்டி மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ விமர்சித்துள்ளார். கோவையில் கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட விவகாரத்தில் கைது செய்யப்பட்ட 3 பேருக்கும் வருகிற 19ஆம் தேதி வரை நீதிமன்ற காவல் விதிக்கப்பட்டுள்ளது. பிலிப்பைன்ஸை தாக்கிய கால்மேகி புயல் மற்றும் வெள்ளத்தில் சிக்கி பலியானோர் எண்ணிக்கை 85ஆக அதிகரித்து உள்ளது. மேலும் மாயமான 20 பேரை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. புயலால் 7 லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். தென்கிழக்கு ஐரோப்பிய நாடான போஸ்னியா ஹெர்சகோவினாவில் உள்ள முதியோர் இல்லத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் சிக்கி உடல் கருகி 11 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். நடப்பு IPL சாம்பியனான ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியை விற்பனை செய்ய அந்த அணி நிர்வாகம் முடிவு செய்துள்ளது. இங்கிலாந்தின் டியாஜியோ நிறுவனத்தின் இந்திய பிரிவான யுனைடெட் பிரிட்ஸ் RCB அணியை நிர்வகித்து வருகிறது. அடுத்த ஆண்டு மார்ச் இறுதிக்குள் அணியை விற்க திட்டமிட்டு உள்ளதாக கூறப்படுகிறது. அணி நிர்வாகத்தின் முடிவால் ரசிகர்கள் சோகத்தில் உள்ளனர். இந்தியா ஆஸ்திரேலியா மோதும் 4வது T20 போட்டி கோல்கோஸ்டில் உள்ள காராராவில் இன்று நடைபெறுகிறது. சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இந்திய அணி இந்த ஆட்டத்திலும் வெற்றி பெற்று முன்னிலை பெறுமா என ஆவலுடன் எதிர்பார்க்கப்படுகிறது.